கல்வி, ஞானம், நல்ல எண்ணங்கள், தெய்வ பக்தி, சுபிட்சமான வாழ்க்கை, பணம், தனகாரகன் அப்படிங்கிறதுனால பணம், பொருளாதாரம், கடன் இல்லாத வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயத்துக்கும் குரு பகவானே காரணம். ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிற மேஷராசி என்பவர்களுக்கு நல்ல வீடு வாங்கணும், நல்ல ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா இதை விட ஒரு நல்ல தருணம் வந்து ஏற்படாது. இந்த ஐம்பது நாட்கள் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் உயரத்தை கொடுக்க போறார், ஒரு ரிலீஃபை கொடுக்க போறார், நிம்மதியை கொடுக்க போறார். நீங்கள் இழந்த பொருள் எல்லாம் பெற்று அதை தவிர புதுசாக நிலம் வாங்குவது, நான் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு பல வருஷமா நினச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மீனராசி குரு பகவானுடைய சொந்த வீட்டையே அவர் பார்க்கிறார். அது மேஷத்துக்கு பன்னிரெண்டாம் இடம். அப்போ நல்ல கணவன் மனைவி அந்த ஒரு பரஸ்பர நட்பு, தாம்பத்தியம், அதே மாதிரி இன்னும் வெளிநாடு செல்லக்கூடிய வியாபாரங்கள், வெளிநாட்டு தொடர்புடைய பிஸ்னஸஸ், எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸ் பிஸ்னஸ் குறிப்பாக, அதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்டு வேலை செய்யக்கூடியவர்கள், ஆன்மீக லட்சியங்களை வைத்திருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சி, இந்த அதிசார குரு பயிற்சி மேஷராசிக்கு அமைகிறது. ஏழரை சனியுடைய பாதிப்பு ஆரம்பிச்சு அதுக்கே முடியல, இன்னும் ஆறு மாசம்தான் ஆகுது, அதுக்கே முடியல, மிகப்பெரிய அளவுல தாக்கம். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில கூட இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி, அதிசார பயிற்சி, ஆண்டவன் வந்து பத்து கிலோமீட்டர் வெயில்ல போனவருக்கு ஒரு நூறு எம்எல் ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தா எப்படி இருக்குமோ அதை விட பிரமாதமா பாயசமே கொடுத்தா. வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிறப்பு வெளியீடு, குரு பகவானுடைய அதிசார பயிற்சி அக்டோபர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் தேர்டு வரைக்கும் நடக்குது. தற்சமயம் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியின் மூலம் பெயர்ந்து கடகராசியில் அக்டோபர் எயிட்டீன்த்லேருந்து டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் சஞ்சரிக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாட்கள் சஞ்சரிக்கிறார். இந்த நாட்கள்ல பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். மேஷ ராசியுடைய பலனை இன்னைக்கு நாம பார்ப்போம். குரு பகவான் அதிசார பலன். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகம் என்று அழைக்கப்படக்கூடியவர். ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயத்துக்கும் குரு பகவானே காரணம். கல்வி, ஞானம், நல்ல எண்ணங்கள், தெய்வ பக்தி, சுபிட்சமான வாழ்க்கை, பணம், தனகாரகன் அப்படிங்கிறதுனால பணம், பொருளாதாரம், கடன் இல்லாத வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை, நல்ல உத்தியோகம், மிகச்சிறந்த ஒரு அந்தஸ்து, சமுதாயத்தில் கௌரவம், எல்லோராலும் மதிக்கப்படுவது, இது அத்தனைக்கும் குரு பகவானே காரகத்துவம். அப்படிப்பட்ட குரு பகவான் தற்சமயம் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்கிறார் அதிசார பயிற்சியாக. இந்த பலன் மேஷராசிக்கு எப்படி இருக்கும்? மேஷத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது வந்து மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்துக்கு பெயருவார். அப்போ குரு பகவான் எப்பவுமே இருக்கிற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு தான் பலம் அதிகம். இருக்கின்ற இடத்துக்கும் பலம் அதிகம், ஆனால் அதை விட பார்க்கின்ற பார்வைக்கு பல மடங்கு பலம் அதிகம். மூன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம், சகோதர சகோதரிகள், பார்ட்னர்ஷிப்பு, நண்பர்கள், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம், கல்வியெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். இந்த நான்காம் இடம் என்பது குரு பகவானுடைய, அதாவது ஒரு ஒரு மனிதனுக்கு அதாவது சொத்து, சுகம், வாகனம், இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அசையா சொத்து, தாய், இவர்களையெல்லாம் குறிக்கக்கூடியது நான்காம் இடம். உயர்கல்வி, இதையெல்லாம் குறிக்கக்கூடியது நான்காம் இடம். அப்போ மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் நான்காம் இடத்திற்கு பெயரும் போது மேஷராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்திற்கு குரு வருவது என்பது, ஏன்னா மூணு அப்படிங்கிறது பாதி மறைவுன்னு சொல்றோம். அப்ப நான்காம் இடத்திற்கு வருவது என்பது மிகப்பெரிய நல்ல விஷயம். இதன் மூலியமா மேஷராசிக்கு என்ன நல்லது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிற மேஷராசி என்பவர்களுக்கு நல்ல வீடு வாங்கணும், நல்ல ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா இதை விட ஒரு நல்ல தருணம் வந்து ஏற்படாது. அதாவது அசையா சொத்துக்கள் மற்றும் வந்து வாகனம் வாங்கணும். பல நாட்கள் அப்போ ஏழரை சனியில தற்சமயம் பொருள்களை எல்லாம் இழந்து ஆல்ரெடி விரயத்தை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்கள் மனசுல வந்து ஏதோ ஒரு பயம், தன்னறியாத ஒரு பதட்டம், இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் தேர்டுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சியானது மிகப்பெரிய மாற்றங்களை தரும். எப்படின்னா, ஏழரை சனியுடைய தாக்கம் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நிலைமையெல்லாம் மாறுறதெல்லாம் நம்மளால உணர முடியுது. ஆனா இந்த காலகட்டத்துல கடவுள் வந்து இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு அப்படிங்கிற மாதிரி, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு அப்படிங்கிற மாதிரி கடவுள் இந்த நேரத்துல இந்த ஐம்பது நாட்கள் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல உயரத்தை கொடுக்க போறார், ஒரு ரிலீஃபை கொடுக்க போறார், நிம்மதியை கொடுக்க போறார். நீங்க இழந்த பொருள் எல்லாம் பெற்று அதை தவிர புதுசாக நிலம் வாங்குவது, நான் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு பல வருஷமா நினைச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, குழந்தைகளுடைய கல்வியில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்கும். பேங்க்ல பேலன்ஸ் வந்து தங்கும். இந்த ஐம்பது நாட்கள் பெரிய நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தும். தாயாருடைய உடல்நிலையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் காணப்படும். சரி, குரு இருக்கிற இடம் தான் பெரிய விஷயமா, அவர் பார்க்கிற பார்வைக்கு அதை விட பெரிய சக்தி இருக்குன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மைதான்.
குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் விருச்சிக ராசியையும், ஏழாம் பார்வையால் மகர ராசியையும், ஒன்பதாம் பார்வையால அவருடைய சொந்த வீடான மீனராசியையும் பார்ப்பார். மேஷ ராசிக்கு இதெல்லாம் என்னென்ன வீடுகள்? எட்டு, பத்து, பன்னிரெண்டு வீடுகளை குரு பகவான் பார்ப்பார். குருவுடைய பார்வையினால மேஷராசிக்கு எட்டு, பத்து, பன்னிரெண்டாம் வீடுகள் சுபத்துவம் பெறும். தன்னுடைய எட்டாம் வீட்டை குரு பகவான் ஐந்தாம் பார்வையால் பார்ப்பதனால, விருச்சிக ராசியை பார்ப்பதனால மேஷராசி என்பவர்களுக்கு ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் காணப்படும். இதுவரை இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், டாக்டருக்கு போகிறது, ஆஸ்பத்திரிக்காக செலவழிக்கிறது, உடல் ஆரோக்கியம், வேதனை, வலி இதெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி எட்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டு பயணங்கள், இல்லை வந்து திடீர் அதிர்ஷ்டம், பெரிய அளவில் பணவரவு திடீர்னு ஏற்படக்கூடியது, இதெல்லாம் குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையால கண்டிப்பா நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால மேஷராசியுடைய பத்தாம் வீட்டை பார்ப்பார். பத்தாம் வீடு குரு பார்வை பெறும் பொழுது ஜீவனஸ்தானம்னு சொல்றோம், பத்து அதாவது தொழில்னு சொல்றோம். இந்த பத்தாம் வீடு கர்மம்னு சொல்றோம். இந்த பத்தாம் வீடு குரு பார்வை பெறுவதனால் மிகப்பெரிய அளவில் தொழிலில் முன்னேற்றங்கள், especially I T sector, banking sector, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸில் வேலை செய்யக்கூடிய, அதாவது எஜுகேஷன் செக்டர், இதில் வேலை செய்யக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் நடக்கும். இந்த தொழில் ரீதியான மேஷராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இருக்கும். சரி, இது மட்டுமா அப்படின்னா உங்களுடைய அந்தஸ்துன்னு சொல்லக்கூடியது, அதாவது சமுதாயத்தில் பணம் பெயர் பேரெல்லாம் இருந்தால் கூட ஒரு மரியாதை, ஒரு செல்வாக்கு ரொம்ப முக்கியம். அப்போ அது வந்து இந்த குரு பார்வையினால மேஷராசி என்பவர்களுக்கு இந்த ஐம்பது நாள் அக்டோபர் எயிட்டீன்லேருந்து நவம்பர் தேர்டு வரைக்கும் நடக்கும். விட்டுருங்க அதை. அதே மாதிரி குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வையால மீனராசி குரு பகவானுடைய சொந்த வீட்டையே அவர் பார்க்கிறார். அது மேஷத்துக்கு பன்னிரெண்டாம் இடம். அப்போ நல்ல கணவன் மனைவி அந்த ஒரு பரஸ்பர நட்பு, தாம்பத்தியம், அதே மாதிரி இன்னும் வெளிநாடு செல்லக்கூடிய வியாபாரங்கள், வெளிநாட்டு தொடர்புடைய பிஸ்னஸஸ், எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸ் பிஸ்னஸ் குறிப்பாக, அதே மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்டு வேலை செய்யக்கூடியவர்கள், ஆன்மீக லட்சியங்களை வைத்திருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு குரு பயிற்சி, இந்த அதிசார குரு பயிற்சி மேஷராசிக்கு அமைகிறது. இந்த நேரத்தில் மேஷராசி அன்பர்கள் வந்து ஏழரை சனியுடைய பாதிப்பு ஆரம்பிச்சு அதுக்கே முடியல, இன்னும் ஆறு மாசம்தான் ஆகுது, அதுக்கே முடியல, மிகப்பெரிய அளவுல தாக்கம். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில கூட இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி, அதிசார பயிற்சி, ஆண்டவன் வந்து பத்து கிலோமீட்டர் வெயிலில் போனவருக்கு ஒரு நூறு எம்எல் ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தா எப்படி இருக்குமோ அதை விட பிரமாதமாக பாயசமே கொடுத்தா, அதை விட பிரமாதமாக ஒரு நல்ல ஒரு ஒரு ஜூஸே கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து பெரிய அளவுல இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சியானது மிக நல்ல விஷயங்களை, மிகப்பெரிய நல்ல விஷயங்களை, நல்ல திருப்பங்களை தருவதற்காக காத்து கொண்டிருக்குது. அது மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முக்கியமானது இது உங்க ஜாதகத்தோட பொருந்தணும். உங்க தனிப்பட்ட பிறந்த ஜாதகத்தோட இது பொருந்தி வரும்போது இன்னும் நாம் சொல்லக்கூடியது பெரிய அளவுல மாற்றங்களை பெறும். அப்போ உங்க ஜாதகத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஆன்லைன்ல வாங்கி பாருங்க. உங்களுக்கு ஆஃப்லைன்லையும் பார்க்குறோம், ஆன்லைனில் முக்கியமாக நிறைய பார்க்குறோம். அப்போ உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஏற்றங்களை தரக்கூடிய, அதை நாங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து இன்னும் துல்லியமாக எங்களால் சொல்ல முடியும். இதுவே சொல்ல முடியும்னா இன்னும் துல்லியமாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். முக்கியமான பரிகாரம் மேஷராசி என்பவர்களுக்கு இந்த சனி, இந்த மாதிரி ஏழரை சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத், இது ரொம்ப முக்கியம். அருகாமையில் இருக்கக்கூடிய ஈஸ்வர ஆலயங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் செல்வது முக்கியம். தான தர்மங்களை உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்வது முக்கியம். இதை மறுபடி மறுபடி சொல்லிக்கொள்வோம். அண்ட் இதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. நீங்க நம்பிக்கையோட வரணும், வந்து பாருங்க, கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் நடக்கும். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்கள்ல ரிஷபராசி. ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு. இது எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். சந்திர பகவானுடைய உச்சம் பெறக்கூடிய வீடு, சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு. இதுல ரொம்ப முக்கியமானது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வருவது ரொம்ப சிறப்பு. இதுல சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் சுக்கிரனுடைய வீட்டில். இதுதான் இதோட இணைப்பு. இதுல குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்கள், அதாவது தற்போது மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மூன்றாம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். இந்த கடகராசியில குரு பகவான் அதிசார குருவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த நாட்கள்ல ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்? ஜென்ம குருவா இருந்து ஒரு வருஷம் ஆட்டி படைச்சு மிகப்பெரிய அளவுல வேதனைகளை அனுபவிச்ச ரிஷபராசி என்பவர்களுக்கு ஜென்ம குரு விலகி மிதுனத்துக்கு போனது உடனே ஒரு பெரிய பெருமூச்சு, அப்பாடான்னு. ஏன்னா ரிஷபத்துக்கும் குருக்கும் ஆகாது, அது ஒரு பக்கம் இருக்க, ஜென்ம குருவா இருக்கும் போது டபுள் எஃபெக்ட். அப்போ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு போன உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வேதனையிலேருந்து வெளில வந்த மாதிரி ஒரு உடல் ஆரோக்கியத்துலலாம் நல்ல டிஃபரன்ஸ் இருந்திருக்கும். தனகாரகனான குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால யோகம்தான். ஆனா அந்த தனகாரகன் ரிஷபத்துக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதி, அஷ்டமாதிபதி. அந்த அஷ்டமாதிபதி மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்துல இருக்கும்போது அது பாதி மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அது ரிஷபத்துக்கு மிக மிக நல்லது.
அதாவது ரொம்ப நல்லது. ரிஷபத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு எட்டாம் அதிபதி வரும்போது விபரீத ராஜயோக பலன்கள் கிடைக்கும். ரிஷபத்துக்கு ஒன்றும் லாஸே இல்லை. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மூன்றாம் இடத்துக்கு போனால் ப்ராஃபிட் தான் இன்னும் அதிகமாக, லாஸ் கிடையாது. ஆக ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் ஏற்றங்கள் வரும். இது நாள் வரை ரெண்டாம் இடத்துல இருந்து வந்த குரு சில பினான்சியல் சிக்கல்களை கூட ஏற்படுத்தி இருக்கலாம், பலருக்கு ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனா மூன்றாம் இடத்துல அவர் மறையும் போது அவர் கூடவே இந்த ஐம்பது நாளும் இந்த பினான்சியல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த ஐம்பது நாளுக்குள்ள சரியாயிடும். அக்டோபர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் தேர்டுக்குள்ள சரியாயிடும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற இடத்துக்கு ஒரு பலன் அப்படின்னா அவர் பார்க்கின்ற பார்வைக்கு அதீதமான பலன்கள் உண்டு. குரு பகவானோட பார்வையில எந்தெந்த இடத்துல விழுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்ப கடகத்துக்கு அக்டோபர் எயிட்டீன்த் வரப்போற குருவினால ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தையும், ஏழாம் பார்வையாக மகரத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மீனத்தையும் பார்க்கறாங்க. இது ரிஷபராசிக்கு என்னென்ன மாதிரி இடங்கள்? ரிஷபத்துக்கு வந்து விருச்சிகம் என்பது ஏழு, மகரம் என்பது ஒன்பது, மீனம் என்பது பதினொன்னு. இப்போ மூன்றாம் இடத்துக்கு முதல்ல குரு பகவான் ரிஷபத்துக்கு வரார். அதனால என்னென்ன பலன்கள்? நல்ல நண்பர்களை சேர்த்து வைக்கும், நட்பை பெருசுபடுத்தும், நல்ல நட்பை பறைசாற்றும். சகோதர சகோதரிகளுடன் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சண்டை இருந்துட்டு வருது. ரிஷபத்துக்கு அக்கா தம்பி அண்ணா தங்கையோட பெரிய சண்டை, அதெல்லாம் சரியாகும். இந்த நேரத்துல வந்து நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா உடனே சரியாகும். பெரிய பெரிய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தன்னாலவே சரியாகும். மிகப்பெரிய அளவில் குரு பகவான் வந்து மூன்றாம் இடம் வர்றதுனால ரிஷபராசியில படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு ஒரு கோல்டன் எரா இந்த ஐம்பது நாள். இதுல ஏதாவது எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும், இதுல ஏதாவது பெரிய படிப்புக்கெல்லாம் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னா இதுதான் உங்களுடைய டைம். இந்த ஐம்பது நாள்ல நீங்க என்ன வேணா முயற்சி பண்ணலாம், பெரிய அளவுல சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க. இது எல்லாத்துக்கும் மேல குரு பகவானுடைய மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, அஞ்சாம் பார்வையாக விருச்சிக ராசி மேல விழுவதனால ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன், எனக்கு கல்யாணமே நடக்கல, இல்ல வீட்டுல ஒத்துக்கல, சண்டை தகராறு, இந்த ஐம்பது நாள்ல ஒத்துக்குவாங்க. பேரண்டல் அட்மிஷன், அதாவது உங்க பேரண்ட்ஸே வந்து ஒத்துக்குவாங்க, அப்ரூவ் பண்ணிடுவாங்க லவ் மேரேஜை. அதை தவிர இந்த ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால, குரு பகவான் பார்க்கறதுனால பெரிய அளவுல என்னென்ன விஷயங்கள்னா சுபகாரியங்கள், சுப செலவுகள் அதிகரிக்கும். ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்த்தாலே ரிஷபத்திற்கு சுப செலவுகள் அதிகரிக்கும். அதாவது வீடு வாங்குவது, கிரகப்பிரவேசம் பண்றது, புண்ணியாஜனம் பண்றது, கல்யாணம் பண்றது, இப்படி போன்ற நல்ல விஷயத்துக்காக செலவு செய்வது என்பது மிகப்பெரிய அளவுல அதிகமாகும். இப்படி போன்ற நல்ல விஷயத்துக்காக செலவு செய்வது என்பது மிகப்பெரிய அளவுல அதிகமாகும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதோட முக்கியமான விஷயம் என்ன, அதை பத்தி பார்த்தோம்னா, இந்த ஏழாம் பார்வையை, அதாவது குரு பகவானுடைய ஏழாம் பார்வையானது மகரத்து மேல விழுது. இந்த மகரம் என்பது ரிஷபத்திற்கு பாக்யஸ்தானம். இதுல எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க. அதாவது ரிஷபத்தோட மூன்றாம் வீட்டுல அமர்ந்து ஏழாம் பார்வையால ரிஷபத்தோட பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும் போது என்னதான் ரிஷபத்திற்கு குரு பகவான் ஆகாதவர் அப்படின்னாலும் கூட அவருடைய பார்வையின் மூலியமாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தந்தை மகள், தந்தை மகனுக்கான உறவுகளில் மிகப்பெரிய அளவுல முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் விலகும். குடும்பத்துக்குள்ள எத்தனை நேரமும் சண்டை சச்சரவு, தேவையில்லாத வார்த்தைகள் இதெல்லாம் விலகும். ஒட்டு மொத்தத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு முழு சுபகிரகம். அவர் கடகத்துல உச்சம் பெறக்கூடியவர். அந்த இடத்துல உட்கார்ந்து உச்சப்பட்ட அந்த நிலையில வந்து அவர் வந்து அந்த மகர ராசியை பார்க்கின்ற அந்த தருவாயில கிடைக்காத பாக்கியம், கை கெட்டினது வாய் கெட்டணும்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ரிஷபத்திற்கு கை கெட்டினதெல்லாம் வாய் கெட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த அக்டோபர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் தேர்டுக்குள்ள கண்டிப்பா எட்டும். பெரிய அளவுல சாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பயமோ கவலையோ தேவையே இல்லை. இந்த குரு பார்வையை வச்சுக்கிட்டே நீங்க வந்து வாழ்க்கையில பெரிய லெவல்ல சாதிக்க முடியும். ஏழரை சனிலாம் இன்னும் எத்தனையோ வருஷம் இருக்கு வரதுக்கு, அதை பார்த்துக்கலாம். இப்போ இந்த வரக்கூடிய இந்த அக்டோபர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் தேர்டுக்குள்ள பெரிய மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கணும். அதே மாதிரி குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வையால உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானம் பதினோராம் வீடு அப்படின்னா என்ன அப்படின்னா வருமானம் எந்த வழியில நமக்கு வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் பதினொன்னு. பூர்வீக சொத்துக்கள்லாம் நமக்கு வரணும்னா பதினொன்னு. சில பேர் ரெண்டாம் திருமணத்துக்கெல்லாம் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் பதினொன்னு பார்க்கணும். அப்போ ஒட்டு மொத்தத்துல இந்த குரு பகவானுடைய பார்வை ரிஷபத்திற்கு திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு ஏதோ ஒரு காரணத்தினால ஒத்து வரல, நான் ரெண்டாம் திருமணம் பண்ண போறேன், விவாகரத்து செய்யலான்னு இருக்கேன், சுமூகமான முடிவு எடுத்து நல்லபடியா ரெண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவினால தனகாரகன் தன்னுடைய வீடையே ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடிய இடத்துல அது உங்களுக்கு லாபஸ்தானமா வர்ற இடத்துல இன்கம் வரக்கூடிய வருமானம் என்பது பல மடங்கு பெருகும். இந்த ஐம்பது நாள்ல மேபி பல்க் பேமெண்ட், ஒரு பல்கான இன்கம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க வந்து ரிஷபராசியில் இருக்கக்கூடியவரை பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். முடிஞ்சவங்க ஆபத் சகாயேஸ்வரர்னு இருக்கு கும்பகோணம் பக்கத்துல, அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். முடியாதவர்கள் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து ஒரு கொண்டக்கடலை சுண்டல் இந்த குரு பகவான் தட்சிணாமூர்த்திக்கு வந்து நிவேதனம் செய்து உங்களுக்கு பிடிச்ச குருமார்கள், அது ராகவேந்திர சுவாமியா இருக்கலாம், ஷீரடி சாய்பாபாவா இருக்கலாம், உங்களுக்கு யாரை வேணா பிடிச்சிருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச குருமார்கள், அதாவது நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ளக்கூடிய உங்க மனசுல என்னெல்லாம் குறை இருக்கு. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நல்லா தான் போயிட்டு இருக்கு பல பேருக்கு. ஆனால் சில இடங்கள்ல பெரிய பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் ரிஷபராசி அன்பர்கள். அதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையே, கடன் தொல்லையே, அந்த கடனால் வரக்கூடிய அவமானம், அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளே ஒட்டுமொத்த வாழ்க்கையில பொருளாதார நிலைமையில மிகப்பெரிய அளவுல ஏற்றங்களை பெறக்கூடிய நிலையில நீங்க ஆரம்பிக்க போறீங்க வாழ்க்கையை.
உங்க வாழ்க்கை அக்டோபர் பதினெட்டு முதல் தொடங்கும். அது மிகப்பெரிய உயரத்தை எட்டும். இவ்வளவுதான் நம்ம சொல்றோம். எவ்வளவு நம்ம சொன்னாலும் இது பொது பலன்கள். இதுக்கே இவ்வளவு பொருந்து போகும் உங்களுக்கு அப்படின்னா உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். அதாவது நீங்க எந்த நிலைமையில இருக்கீங்க, இப்போ இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு என்ன உண்மையா செய்யும், செய்யாது, எந்த அளவுல பெரிய உதவிகளை செய்யும், அது எந்த அளவுல அது எந்த அளவுல உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதை அத்தனையும் சொல்ல முடியும். அதுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பார்த்து சொல்ல முடியும். உங்களை எங்களால என்ன பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்ல முடியும். துல்லியமான விஷயத்தை நானே சொல்லுவேன். குரு பகவான் அதிசார பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. குரு பகவான் தற்சமயம் மிதுன ராசியிலிருந்து பெயர்ந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு போய் அங்க டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் இருந்துட்டு மறுபடியும் டிசம்பர் மூணாம் தேதி கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வருவார். இந்த காலகட்டத்தில் நடக்கிற இந்த நிகழ்வு ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இது எந்த மாதிரியான எஃபெக்டை கொடுக்கும் அப்படின்ற வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது mithunam. காலபுருஷனுடைய மூன்றாம் வீடு mithunam. புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு. இங்க ரொம்ப முக்கியமானது மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரங்கள் வரும். செவ்வாய், ராகு, குரு இவங்களோட நட்சத்திரம் புதனுடைய வீட்டுல. இந்த காம்பினேஷன்ல என்ன நடக்கும்? இப்ப குரு வந்து ஜென்ம குருவாக, ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது இது. இது நாள் வரைக்கும் குரு பகவான் மிதுனத்துல தான் இருக்காரு. ஜென்ம குருவா உங்க ராசியிலே இருக்காரு. எப்பவுமே உங்க ராசிக்கு இல்ல, எந்த ராசியாக இருந்தாலும் ஜென்ம குரு நல்லதல்ல. ஜென்ம குரு சில பிரச்சனைகளை தருவார், பண சிக்கல்களை தருவார், உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை தருவார், கல்வியில் ஞானத்தில் சில சிக்கல்களை தருவார், வேலையில் தொந்தரவுகளை செய்வார், உங்களுக்கு கை கெட்டது வாய் கெட்டாம செய்வார். இது ஜென்ம குருவுடைய பலன்கள். ஆனால் அவர் முழு சுப கிரகம் அப்படிங்கிறதுனாலையும் மறைமுகமா செய்வார் இந்த பலன்களை, நேரடியா செய்யலைனாலும். அப்ப மிதுனத்துக்கு ஜென்ம குரு விலகி ஐம்பது நாள் உங்களுக்கு ரிபேட் ரிலீஃப் கொடுக்குறாருன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ இந்த நிகழ்வு எந்த ராசிக்கு வந்து நல்லா இருக்குமோ இல்லையோ, முதல்ல உங்க ராசிக்கு சூப்பரா இருக்க போறது இந்த குரு பகவான் அதிசார பயிற்சி பலன்கள். இந்த ராசி உங்க ராசியில முதல் விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, இப்போ உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான், இந்த செகண்ட் பிளேஸ் அப்படிங்கிறது தனஸ்தானம். அது இந்த தனஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்து தன் உச்சம் பெறக்கூடிய வீட்டுக்கே வரார். உங்களுக்கு தனகாரகன் குரு பகவான் தனகாரகன், அவர் தனஸ்தானத்துக்கு வந்து உச்சம் பெறக்கூடிய வீட்டுக்கு வரார் அப்படின்னா இதை விட ஒரு பாக்கியம் உங்களுக்கு இருக்க முடியாது. இதனால என்ன பலன் அப்படின்னா, குரு பகவான் இருக்கின்ற இடத்துக்கு ஒரு பலன் இருக்கு. குரு பகவான் பார்க்கின்ற பார்வைக்கு வந்து பத்து மடங்கு பலன் அதிகம். அப்ப இருக்கின்ற இடத்துக்கு என்ன பலன் அப்படின்னா, செகண்ட் பிளேஸ்ல அவர் இருக்கிறதுனால பெரிய அளவுல பணப்பிரச்சனையில இருக்கீங்க நீங்க, கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை, ஒரு வங்கி கடன் வாங்கியிருக்கீங்க, இல்லை வேற ஏதாவது பிரைவேட்ல லோன் வாங்கியிருக்கீங்க, அதுல நிறைய பிரச்சனைகள், பணத்தை வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா இந்த காலகட்டத்துல அத்தனை கடன்களும் அடைக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
இது கண்டிப்பா ஏற்படும். உங்களோட சுய ஜாதகத்துல ஓரளவுக்கு குரு நல்ல நிலைமையில் இருந்தாலே போதும், நாம சொல்றது நடக்கும். அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய பார்வைகள், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மூணு பார்வை உண்டு. Five seven nine. உங்களுக்கு அதாவது மிதுன ராசிக்கு அவர் வந்து விருச்சிகத்தையும் மகரத்தையும் மீனத்தையும் பார்க்கிறார். அப்ப அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகளால உங்களுடைய ஆறு எட்டு பத்தாம் இடங்களை பார்க்கிறார். இதுதான் விஷயம். ஆறாம் வீட்டை உங்களுக்கு ஆறாம் வீடு இருக்கு, அந்த ஆறாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான், அதாவது தனகாரகன் குரு பகவான் தனஸ்தானத்துல உச்சம் பெற்று இருக்கார். அவர் ஆறாம் வீடுங்கிறது கடனை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை தனகாரகன் உச்சம் பெற்று பார்க்கும் பொழுது கடன்களும் எதிரிகளும் ஒழிவார்கள். இது நாள் வரை எதிரிகளும் கடன்களும் இருந்தாங்க. இனிமேல் எதிரிகளும் கடன்களும் இருக்க முடியாது. குருவுடைய பார்வைக்கு அந்த பலம் உண்டு. அதே மாதிரி உங்களுடைய எட்டாம் வீடு, இந்த எட்டாம் வீடு மகரம், ரகசியமான இடம். எல்லாத்துக்குமே எட்டுன்னா ரகசியம்தான். உங்களுக்கு மகரம் வந்து ரகசியமான இடம். திடீர் அதிர்ஷ்டம், அதாவது திடீர்னு ஒரு பெரிய அளவுல பணம் கிடைக்கிறது, திடீர்னு ஒரு முன்னேற்றம், லைஃப்ல வந்து சாதாரணமா இருந்தாலும் மிகப்பெரிய ஆளா மாறுறது, இதெல்லாம் குறுகிய காலகட்டத்தில் நடக்குதுன்னா அது எட்டு சம்பந்தப்படாம நடக்காது. அப்ப எட்டாம் இடத்துக்கு கூடிய ஆதிக்கங்கள், எட்டாம் இடம் அந்த இடம் வந்து சுபகிரக தொடர்பு ஏற்படும் பொழுது இந்த விஷயங்கள் நடக்குது, நல்ல விஷயங்கள் நடக்குது. அந்த சுபகிரகம் தான் குரு. அப்ப குரு பகவானுடைய பார்வையினால எட்டாம் இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஏற்றங்கள் இருக்கும், பெரிய அளவுல ஒரு பெரிய மாற்றங்கள். அதாவது இப்ப மிதுனராசியில் இருக்கீங்க, நிறைய பேர் இருக்காங்க, நான் எங்கேயாவது யூஎஸ் போகலாம், நான் வந்து எங்கேயாவது வெளியில கண்ட்ரி ட்ரை பண்றேன், யூரோப் ட்ரை பண்றேன், இல்லை ஆஸ்திரேலியா ட்ரை பண்றேன், இல்லை லண்டன் ட்ரை பண்றேன், ஏதாவது ஒன்று அதை பர்சியூ பண்றீங்க அப்படின்னா இந்த ஃபிஃப்டி டேஸ்ல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதே மாதிரி ஃபாரின்ல வந்து ஆல்ரெடி ஆன்சைட் போறீங்க அப்படின்னா அது பெரிய அளவில் சக்சஸ்ஃபுல்லாக வரும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் யாராவது உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, இல்லை உங்களுக்கே ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குன்னா குருவுடைய பார்வை எட்டுல விழும்போது இந்த குறைபாடுகள் நீங்கும். சரி, இதெல்லாம் சொல்லிட்டோம். என் லைஃப்ல வேற சில பிரச்சனைகள் இருக்கு, குடும்ப பிரச்சனைகள் இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள தகராறு இருக்கு, குழந்தைகளை பிரிஞ்சிருக்கேன் அப்படின்னா நிஜமா உங்களுடைய லைஃப்ல இந்த ஐம்பது நாளுக்குள்ள பிரிஞ்ச குடும்பம் உங்களோட ஒன்னா வந்து சேர்ந்துருவாங்க. அதே மாதிரி பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய என்ன விஷயமா இருக்கட்டும், அதாவது ஒரு தொழில தான் என்ன பத்துல வந்து குரு பார்க்கிறார் அப்படின்னா பாக்கியஸ்தானத்தை அதாவது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார் அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகள் ஆபீஸ்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கும் உங்க சூப்பர்வைசர் பாஸுக்கும் ஆகவே ஆகலை, எப்ப பாரு சண்டை, எப்ப பாரு பிரச்சனை, இல்லை அவர் வந்து உங்களை கண்டுக்க மாட்டேங்கிறார், நீங்கள் வேலையை உழைக்கிறீங்க உழைக்கிறீங்க மாடா உழைக்கிறீங்க. இல்லை கம்பெனியை மாற்றணும்னு நினைக்கிறீங்க, புதுசாக ஏதாவது ஜாப் தேடலாமான்னு நினைக்கிறீங்க, இல்லை ஜாபெல்லாம் விட்டுடலாம், பிஸ்னஸ் நம்ம ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்படி நீங்கள் எது நினைச்சாலும் இந்த ஐம்பது நாளில் உங்களோட கேள்விக்கான ஆன்சர் வந்து கிடைக்கும், நல்ல ஆன்சர் கிடைக்கும். அதான் அதில் சிறப்பு. உங்களுடைய பத்தாம் வீடு கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்பொழுது நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத சில விஷயங்கள் நடக்கும், நடந்தே தீரும். அப்படி நடக்கிறது தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலன்கள். என்ன மாற்றங்கள் கர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால? இதுவரை சும்மா நம்ம ஹலோன்னு சொன்னாலே முறைச்சிட்டு இருந்தவங்க, வேலை செய்கிற இடத்துல தொழில் பண்றது எதிரிகள், தொழிலில் பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய எதிரிகள், பார்ட்னர்ஸுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே அறவே நீங்கும். சரி, இது ஒரு பக்கம் நீங்கட்டும். இதனால வந்து என்ன அப்படின்னா, குருவுடைய பார்வைக்கு இருக்கக்கூடிய பலன் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் கிடையாது ஜோதிட உலகத்துல. அப்ப குருவுடைய பார்வை ஆறு எட்டு பத்துலாம் பார்க்கும்போது விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்றோம். ஆறையும் எட்டையும் குரு பார்த்தாருன்னா விபரீத ராஜயோகம். அதாவது எதிர்பார்க்காத ஒரு நிலையில, நம்ம எதிர்பார்க்காத சில விஷயங்கள்ல பெரிய நன்மைகள் நமக்கு ஏதாவது ப்ளஸ் வருது. இப்போ mithunam வந்து தவிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கீங்க. அதாவது உங்களுக்கே தெரியும், நம்ம சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமா கழிக்கிறீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் மனசுல போட்டு குழப்பி, இது இப்படி நடக்குமா, இது அப்படி ஆயிடுமா, இது இந்த மாதிரி செய்யலாமா, அப்படி செய்யலாமான்னு யோசிச்சு யோசிச்சு உங்க மனசை நீங்க காயப்படுத்துறது எவ்வளோ அப்படின்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய காயங்கள், இது முன்னாடி நடந்தது, பாஸ்ட் லைஃப்ல நடந்த விஷயங்கள், அது உங்களை எந்த அளவுக்கு ஹாண்ட் பண்ணுது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். எந்த அளவுக்கு குத்தி கிழிக்குதுன்னு தெரியும். இப்போ ஜென்மகுரு வந்ததுலேருந்து உங்களுக்கு அதை தவிர மெடிக்கல் ப்ராப்ளம், மெடிக்கலுக்கான செலவு இல்லைன்னா எதிர்பாராத ஏதாவது ஒரு செலவு, ஒரு அளவு பணம் வச்சிருக்கீங்க இந்த மாசம் மேனேஜ் பண்ணிடலான்னு, டக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதி படக்குன்னு ஒரு செலவு வருது. அதை தவிர்க்கவும் முடியல, ஏற்றுக்கவும் முடியல. அப்போ எல்லாமே காசு செலவாயிடுது. அதுக்கப்புறம் இவங்ககிட்ட கடன் வாங்கலாமா, அவங்கள்ட்ட கடன் வாங்கலாமா, இப்படி நீங்கள் எத்தனை கஷ்டப்படுறீங்க எல்லாமே தெரியும் எனக்கு. அதை தவிர உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள்ல எவ்வளவு சண்டைகள், எத்தனை கருத்து வேறுபாடுகள், குழந்தைகள் படக்கூடிய அவஸ்தை, இதெல்லாமும் தெரியும். என்னன்னா இதுக்கு ஜென்மகுரு தான் காரணம், முக்கிய காரணம். அந்த ஜென்மகுரு விலகிறதுனால அக்டோபர் பதினெட்டுல இருந்து பெரிய மாற்றங்கள். இதெல்லாம் பொது பலனில் தான் நம்ம சொல்றோம். இருந்தாலும் உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல உங்களுக்கு என்ன நடக்கும், லைஃப்ல எதை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது கீழே கொடுக்குள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கான ஃபீஸை கட்டி நீங்கள் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து துல்லியமாக என்னால் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்ல முடியும். அதனால் உங்களுடைய காலுக்காக நான் காத்துட்டு இருக்கேன். பரிகாரம்னு வரும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக குரு பகவானுடைய மந்திரங்கள் தான்.
அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒவ்வொரு காலையிலையும் கேட்கும் போதும் குரு பகவானுடைய நாமாவளி அல்லது குரு பகவானுடைய காயத்ரி மந்திரங்கள், ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிரீணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத், இந்த மாதிரி மந்திரங்களை சொல்வதும், வியாழக்கிழமை விரதம் இருப்பதும் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இன்னும் நல்ல பலன்களை தரும். கை இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முழுவதுமாக அகலச் செய்யும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மறுபடி வேறொரு எபிசோடில் இன்னொரு முறை உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.